அனைவருக்கும் வணக்கம். ரிஷப லக்கணம் நான் பார்க்குறது எல்லாமே லக்கண ரீதியாக பலனை பார்க்குறோம். இந்த குரு பெயர்ச்சி ஆனவர் லக்கண ரீதியாக ரிஷப லக்கணத்திற்கு பன்னெண்டாம் இடத்தில் இருந்த குரு இப்பொழுது லக்கணத்திற்கே வருகிறார். அவர் லக்கணத்திற்கே வருவதால் உடல் உபாதைகள் ஏற்படுத்தும். கணவன் மனைவியிடையே கருத்து மோதல்கள், சிறிது காலம் பிரிவினை அல்லது பிரிந்திருக்கும் சூழ்நிலை ஏற்படுத்தி கொடுக்கும். ரிஷப லக்கணத்தில் இருந்து ஐந்தாம் பார்வையாக கன்னி ராசி பார்க்கிறார். காதல் காதல் சம்பந்தமான விஷயங்கள், விவகாரங்கள் அந்த ரிஷப லக்கணக்காரர்களுக்கு தேடி வரும். எனவே அவர்கள் கவனமாக இருக்கிறது நல்லது. அஜீரண கோளாறு, வயிறு சம்பந்தமான அல்லது குடல் உள்ளுறுப்பு சம்பந்தமான தொந்தரவுகள் ஏற்படும். காதல் ஒரு பக்கம் வரும், புதிய சிந்தனைகள் வரும், கற்பனைகள் வரும், கவிதைகள் வரும். அதே சமயத்தில் பிரச்சனையும் வரும். கவனமாக இங்கே இருக்கிறது நல்லது. சரிங்களா? அடுத்தது, இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு மதிப்பு, மரியாதை, உயர்வு, கௌரவிக்கப்படுறது, இது போன்ற சுப நிகழ்வுகள்லாம் உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் உடல் ரீதியாக உடல் பருமன் ஆகிறது இதெல்லாம் ஏற்படும். கொஞ்சம் பார்த்து கவனமாக இருக்கிறது, உணவு முறை கட்டுப்படுத்துறது நல்லது. அதிகமாக ஸ்வீட்லாம் விரும்புவீங்க முன்ன இருந்ததை விட இப்போ. அதனால் ஸ்வீட்லாம் கொஞ்சம் குறைச்சிக்கிட்டு, இனிப்பு வகைகளை கொஞ்சம் குறைச்சிக்கிட்டு, நெய் வகைகளை குறைச்சிக்கிறது உடலுக்கு நல்லது. நீண்ட தூர பயணங்கள், யாத்திரைகள் போகக்கூடிய ஒரு நிலையை உங்களுக்கு தரும். ரிஷப லக்கணத்திற்கு பூர்வீக சொத்து பிரச்சனை இதெல்லாம் ஏற்படும். குழந்தைகளுக்கு தொந்தரவுகள், அவர்கள் ஏதேனும் உடல் உபாதை பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். தொழில் ரீதியான ஒரு வளர்ச்சி மாற்றம் கண்டிப்பாக உண்டு. அதுவும் சுப மாற்றமாக இருக்கும். எப்படி சுப மாற்றம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, யாரேனும் ஒரு உதவி மூலியமாக அல்லது முதலீடு போடுவதன் மூலியமாக உங்களுக்கு அதன் மூலம் ஒரு வருமானத்தை ஈட்டி கொடுக்கும். கணவன் மனைவி இவர்களுடைய உடல்நிலை, கணவராக இருந்தால் கணவன் ஜாதகமாக இருந்தால் மனைவிக்கோ, மனைவி ஜாதகமாக இருந்தால் கணவனுக்கோ உடல் உபாதைகளை ஏற்படுத்தும். அதனால் கொஞ்சம் மருத்துவ செலவு அதிகரிக்கும். வெளியூர் வெளியிடங்கள் செல்வதற்கான ஒரு சூழ்நிலை அமையும். அது மட்டும் இல்லை, நீண்ட தூர யாத்திரைகள் இதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? அதே போல் உங்களுக்கு மாமனார் வகை அப்படின்னு சொல்லுவோம். மாமனார் வகையின் மூலியமாக ஏதேனும் ஒரு சுப விரயத்திற்கு உதவி கிடைக்கும். மாமியார் அப்படின்றனாங்கன்னா மாமியார் மூலியமாகவும் ஒரு சுப நிகழ்ச்சி உங்களுக்கு கிடைக்கும். மாமனார் ஏதேனும் பண உதவிகள் ஏதேனும் செய்வார்கள். வாகனம், நிலம், அசையும் அசையா சொத்துக்கள் மூலம் உங்களுக்கு ஒரு வருமானமோ அல்லது கூடுதலான ஒரு உதவியோ உங்களுக்கு வந்து சேரும். உங்களுடைய ஜனன ஜாதக லக்கணம் ரிஷபம் அப்படின்னா அந்த ரிஷப லக்கணாதிபதி சொத்து சுகத்திற்கும் சுகத்திற்கும் அதிபதியாகிறார் சுக்கிரன். அப்போ பெண்கள் வகையிலையோ அல்லது ஆண்கள் வகையிலையோ உங்களுக்கு சுகம் சந்தோஷத்தை தேடி வரும். அதனால் கவனமாக இருக்கிறது நல்லது. பழகும் இடம் என்று சொல்லக்கூடிய நண்பர் வகையில், கூட்டாளி வகையில் பழகும் பொழுது அல்லது அவர்கள் மூலியமாக ஏதேனும் தொழில் சார்ந்த விஷயங்கள் ஈடுபடும் பொழுது ஒரு முறைக்கு நாலு முறை விசாரித்து இறங்குவது நல்லது. இது உங்களுக்கு நல்ல ஒரு மேன்மையை வளர்ச்சியெல்லாம் கொடுக்கக்கூடிய நிலை இருந்தாலும் ஒரு பாதிப்பு அல்லது மாறுபட்ட ஒரு பிரச்சனையை ஏற்படுத்தும். எனவே உங்களுடைய ஜனன ஜாதகத்தில் உள்ள திசா புத்தியை பொறுத்து இந்த பலன்கள் மாறுபடும். பரிகாரமாக நீங்கள் என்ன செய்யலாம் அப்படின்னா, சுக்கிர பகவான் குரு இருவரும் இணைந்த ஒரு நிலையாக இங்கே அமையும். ஏன்னா சுக்கிரன் வீட்டில் குரு. அப்போ மகாலட்சுமிக்கு வியாழக்கிழமை அன்னைக்கு மஞ்சள் புடவை கொண்டு போய் கொடுத்து ஒரு பொங்கலோ அல்லது பால் பாயாசமோ ஏதேனும் வச்சு நெய்வேத்தியம் படைச்சி அது அனைவருக்கும் தானம் கொடுத்து உங்கள் பேருக்கு அர்ச்சனை செய்து வந்தால் உடல் உபாதை மட்டுமல்ல, இந்த சொத்துக்கள் முடக்கமாகிறது அல்லது சொத்தின் மூலியமாக வரக்கூடிய லாபங்கள் உங்களுக்கு வந்து சேரும் அப்படின்னு கூறுகிறேன். நன்றி, வணக்கம்.